ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Rithu Tamil channel. இன்றைக்கி வந்து மாம்பழமும் பாலும் வச்சு சூப்பரான ஒரு டெசர்ட் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பால் எடுத்து ஒரு அரை லிட்டர் அளவு பால் எடுத்து நல்லா காய்ச்சி வச்சு இது நல்லா ஆறுன பிறகு ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக மாம்பழம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட சியா சீட்ஸ் வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன், அதையும் வந்து சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பாதாம் பிசின் ஊற வச்சு வச்சுருக்கேன், அதையும் வந்து சேர்த்துக்கலாம். அடுத்ததாக கண்டென்ஸ்டு மில்க் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே பால் காய்ச்சும் போது கொஞ்சம் சுகர் சேர்த்து காய்ச்சிருக்கேன். ஸோ கொஞ்சமாக சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இதில் நம்ம காய்ச்சி ஆற வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பாலையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். அவ்வளோதான். இதில் வந்து மேங்கோ எசன்ஸ் இருந்தாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். ரோஸ் மில்க் மாதிரி சூப்பரான ஒரு மேங்கோ மில்க் வந்து ரெடி ஆகிட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடியில் வந்து கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண மாம்பழத்தை சேர்த்துட்டு நம்ம வந்து திரும்பவும் பால் சேர்த்துட்டு அது மேலே கொஞ்சம் மாம்பழம் சேர்த்துட்டு சர்வ் பண்ணோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.